ஜீவானந்தம் தாம்பரத்தில் அவ்வை தொடக்க பள்ளின்னு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. இவர் திறக்க போறார் முதலமைச்சர். தாம்பரத்துக்கு வர்றது குடிசை பகுதிக்கு வரும்போது காரை நிறுத்துறாரு. எப்பா இந்த ஜீவா இங்கே தானே இருக்கான், இங்கே அவனை பார்த்துட்டு போமேங்கிறாரு. இறங்கி போறாரு சாக்கடையாக தாண்டி வேட்டியை மடிச்சு கட்டி முதலமைச்சர். ஜீவா வீட்டுக்குள்ளே இருக்காரு. ஜீவா, இந்த பள்ளிக்கூடத்துக்கு நீ தாண்டா அடிக்கல் நாட்டினே? ஆமாம், அவன் திறக்க போறான் வாடாங்கிறாரு. ஜீவானந்தம் சொல்றாரு, காமராஜே நீ போடா, நீ போடா, நான் வந்துடுறேன்டா, ஒரு மணி நேரத்தில் வரேங்கிறார். காமராஜ் போய் காத்துட்ருக்காரு முதலமைச்சர். ஒருத்தன் கேட்டிருக்கான், அந்த ஆள் வரணும் நீ ஏன் உட்காந்துருக்கான் இருக்கான் காமராஜ்கிட்ட. அவன்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலன்னு நான் எப்படா முதலமைச்சராக முடியும், முட்டா போயில, அவன் வரட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சு ஜீவானந்தம் போனானா, போய் பக்கத்தில் உடனே காமராஜ் கேட்டுக்காரு, ஏன்டா கூப்பிட்டோன்னே வரலாம்லான்னு. ஒத்த வேட்டிடாண்டா இருந்தது காமராஜ், துவைச்சு காய போட்டிருந்தேன், அதை கட்டிட்டு வரணும்னு இருக்கு. இப்போ நம்ம தலைவனும் எந்த வீட்டில் வேட்டியை அவுத்து வச்சானே தெரிய மாட்டேங்கியா, எல்லா வீட்லையும் கேட்க வேண்டியிருக்கு. ஐயா வேட்டியை எங்கே விட்டுட்டு போனாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அதுக்குன்னே உளவு பிரிவில் ஒருத்தன் இருந்திருக்கானே, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. அட பாவிகளா பாவிகளா, ஒத்த வேட்டி.